வா வா வாத்தியாரே வா வஞ்சி கொடி, நான் கொஞ்சம் கிளி என் இஷ்டப்படி வா குஞ்ச புடி நீயாச்சி நானா.
ஏய் ஆளு மொகர குஞ்சு பாரு.
அதே வாத்தியார் இன்னொரு வாத்தியார் பாட்டு இருந்ததில்ல.
ஏண்டி எத்தனை நாள் கழிச்சு வந்திருக்கிறேன், என் கொஞ்சம் உனக்கு கொடுத்துட்டு நான் என்னடி பண்ணுவேன்?
வா வாத்தியார்.
இந்த வாத்தியார் பாட்டு வேணாமா? வா வாத்தியாரே ஊட்டாண்ட நீ வரங்காட்டி நான் விட மாட்டேன்.
அப்படி பாடு.
வா வாத்தியாரே ஊட்டாண்ட நீ வரங்காட்டி நான் விட மாட்டேன்.
ஆஹா
ஜான் பாசா ஜக்கு நீ சாயந்தரமான நக்கு.
வா.
எதுக்கு
உட்காந்துக்கோ, நக்கிறேன். இப்போ சாயந்தரம் நாடு
இது பிடிக்கலையா?
பின்னாடி என்ன
பாட்டுன்னா எப்படின்னு தெரியல.
சரி,
இல்லை இல்லை வண்டி மேலே வச்சுக்கிட்டா மேடம்.
அப்ப இந்த சினிமா பாடல பிடிக்கல.
கண்ணே உனக்கு வேலைக்கு ஜாயின் பண்ணலான்னு வந்திருக்கிறேன்.
அப்படியா?
ஆமாம் ஆமாம், மகாராணி அம்மா கிட்ட பெரிய இடம், அங்கே போய் சாமானத்தெல்லாம் கழுவிட்டு அங்கேயே பொழைச்சிக்கோ.
சரி. ஆ ஆ ஆ சாமான கழுவுறது.
அடா சொல்கிற வேலை அண்டா குண்டா பாட்டு பாத்திரம் சாமானத்தை கழுவிட்டு அங்கேயே சேர்ந்துக்கோ.
ஆ ஆ இன்னும் ஒரு பாட்டு பாடுறேன்.
என்ன பாட்டு?
சினிமா பாட்டு வேண்டாம், தெம்மாங்கு பாட்டு.
ஆ பாடுவியா? அடா ஆமா பிள்ளை, மறந்துட்டேன். ஆ பாடு.
சீரக சம்பா நெல்லு குத்தினா சோறு சமைச்சிருக்கேன் மாமா, சோறு சமைச்சிருக்கேன்.
ஆ
சேலத்து மாம்பழ சாறு எடுத்து நல்ல ரசமும் வச்சிருக்கேன் மாமா, ரசமும் வச்சிருக்கேன்.
ஆ இது எப்படி இருக்குது?
சாப்பிட வாரிகளா இல்ல தோப்புக்கு போறீங்களா மாமா, சாப்பிட வாரிகளா இல்ல சாப்பிட்டு போறீங்களா?
ஏய் ஏய் நாதேரி முண்டை சப்பிட்டு போன என்னடி பால் பீச்சு பீச்சு விடுற மூஞ்சில
இந்த பாட்டு பாடினா கம்ப்யூட்டர் போல அப்படிதான் வரும்.
வயசுக்கே வரலன்னா.
ஓய், இதெல்லாம் கம்ப்யூட்டர் போல.
ஆ பரவாயில்ல, ஆயா கொஞ்சம் விட்டு பால் கொடுக்கணும், வா போலாம்.
வேலை விடணுமா?
ஆ வா வா போலாம்.
ஆ எப்படி வரட்டும்?
ஆ பின்னாடி வா.
எங்க வேலை விடுற?
ஆ சோளக்காடா இருந்துச்சு, சோளக்காடு பூரா அறுத்துட்டாங்க, சொட்டக்காடா போச்சு.
எங்க வேலை விடுற?
எப்படி இப்போ பப்ளிக்கே பண்ணுறது?
நாங்க ஒரு சொட்டை சொன்னாங்க போறத.
ஆ அங்கே ஒரு சொட்டை பாறை இருக்குது, அங்கே போகிறது வேண்டான்ட்டு வந்துட்டோம்.
நீ தானே வேலை விடுறன்னு. எங்க?
ஆ இங்கே அம்மாவை கூப்பிட்டு வரேன்.
ஆ
அடங்கே
அண்ணே மகாராணி, ஆ கூட்டி வந்துட்டேன்.
என்ன ஆனது? கூட்டு வந்துட்டீங்களா?
ஆ நக்கிறோம், சரி நிற்கிறோம்.
எங்க என்னது நிக்கிறாள?
ஆமாம்.
சரி இருக்கட்டும்.
ஆ
வந்த உடனே அவருடைய மொத்த அழகை காட்ட சொல்லுங்க.
அப்படியா?
ம்.
ஆ இங்கே இருக்கு பாப்பா.
ஆ
கம்பளி புழு மாதிரி இருக்குது பூராமே. பாப்பா கண்ணே சின்ன பாப்பு, ஏ புள்ள, ஐயோ அம்மா கருவாது புள்ளைய ஏடி இப்படி பளிச்சு பளிச்சுன்னு திரும்புற?
பார்க்க மாட்டேன். இங்கே உட்காந்து யா கூப்பிட்டிய எங்க?
அம்மா வந்துருச்சு. அதான் அங்க மகாராணி.
இத ஆனியம்மா.
ஏன்
இருந்தாலும் என் அழகை விட கம்மி தான்.
ஏய் இங்க பாரு, இது ரொம்ப ஓவரா போகல.
என்ன பண்றதாயா?
என்ன
ஏடி சுடுகாட்டில் பாதி போனால் வெந்து வேவாத அரை வேக்காடோட வந்து நின்றுட்டு அந்த அம்மா பழக்கிறியா?
நீ பொறாம பிடிச்சவன்.
ஆ காசு வாங்கிக்கோ,
இப்போ என்ன பண்ணட்டும்?
இதை வாங்கிக்கோ.
காசு வாங்கிக்கோ சாமி.
இருக்குட்டி சன்வி கிருத்தி கை கொடு, கை கொடு. ஆ சன்வி கிருத்தி அவர்கள்.
ஆ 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 சரி, ஆ ஆ வணக்கம் வணக்கம் வணக்கம்.
யாரு? சன்வி கிருத்தி அவர்கள் எனக்காக ரெண்டு பேரும் சேர்ந்து 100 ரூபாய் நன்கொடை வழங்கியிருக்கிறார்கள். அவர்களுக்கு ஆள் போல் தலைத்து அருகு போல் வேரூன்றி நோய் நொடி இல்லாமல் அந்த ஐயனுடைய அருளினால் நீண்ட ஆயுள் நிறைந்த செல்வம் கொடுத்து நீடூழி வாழ வேண்டும் என்று சொல்லி முனியப்பனை பிரார்த்திப்போம். அவர்களுக்கு நன்றி, வணக்கம், வணக்கம்.
புள்ள போய் அழகு காட்டு.
அழகு காட்டினா அப்படியா?
அழகு காட்டுனா வேலை. ஆமா, கொண்டாந்து வச்சிருக்கிறா கடை இருக்குதான், போயிட்டு வந்திருக்கேன்.
இப்போ அழகை பார்த்துட்டு அலறுவா பார். எது என்ன கடை? கோட்டர் கடையா?
ஆ
அதுக்கெல்லாம் இது செல்லாது.
சரி, அம்மா கிட்ட போய் அழகு காட்டு போ.
அப்படியா?
ஆ
வெள்ளி ரோடு போட்டு தான் தருமாறு, வெள்ளி ரோடு போட்டு தான் தருமாறு. ஏன்னா வீட்டு வேலைக்கு ஒரு அழகான புள்ளி கூட்டி வர சொன்னா இந்த கேரளா பக்கமெல்லாம் பில்லி சுண்ணி வைக்கிறாங்களா, அந்த பில்லி சுண்ணி வைக்கிற பொம்மை மாதிரி ஒன்று கூட்டி வந்திருக்கிற கருமம்.
ஏ பாப்பா எங்க?
அங்க பாரு போய்.
ஏய் நான் யாரி முண்டா ஆளு முகர குத்து இதே படுறான்.
ஏ
என்னடி சுடுகாடு போன மாதிரி வந்து நிற்கிற ஆளுகிட்ட. அந்த அம்மா பாரு பயந்துட்டு ஓடி போயிட்டு.
இது அழகு அழகு காட்ட சொன்ன என்ன எப்படி என்ன?
அழகுனா இப்படி இல்லையே, பொம்பளைக்கு லட்சணம் என்ன? சிரிப்பு.
ஆ அட சிரிப்போட அப்படி சொல்ல.
சிரிச்சு முகத்தோட போ. ஆமா,
சிரிப்போட வரணும் பார்க்கலாம்.
சிரிப்புக்கு இருக்குல்ல அது மாதிரி போ.
ஆ இப்போ சிரிக்கிற பாரு.
ஐயோ ஐயோ, எலும்பு கூடு மண்டோடு மாதிரியே இருக்குதே. ஏன்னா என்னடா இது இப்படி?
ஏய் வாயில் விட்டுருட்டியே,
இவ்வளவு கோவம் வருது.
என்னடி இப்படி வாய் இப்படி வச்சிட்டு இருக்கிறா?
இதான் சிரிச்சிட்டு போக சொன்னேன்.
சிரிச்சுட்டு இப்படியாடியே?
என்ன இப்படி
அடா இப்ப இருக்கிற மாதிரி போடு.
எதுவும் காட்ட வேணாம்.
ஏடி எங்க உசுரை வாங்குற?
இப்போ இருக்கிற மாதிரி இப்படியே தான் போகணுமா?
ஆ எங்க உசுரை வாங்கிட்டு உங்களுக்கு தான் காசு கொடுத்துறாங்க, எங்களுக்கு 10 ரூபா கூட கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
அப்படியா?
ஆ போ.
சரி போ.
சரி இப்ப நல்லா வருவான்னு சொல்லி நினைக்கிறேன். அடியே இவளே என்ன அவளையா?
ஏன் தவளை?
அடியே அம்மா.
அம்மாவா?
ஆ ஏய் ஆறு நெப்பு கட்டு கூதிங்கிறா.
ஏன் நெப்பு கட்ட கூதி யாரை போய் அம்மாங்கிறேன் நான்? நான் உன்னை விட நான் உன் மூத்தவளை அம்மான்னு கூப்பிடுறேன்.
ஆ ஏண்டி வெக்கம் இருக்குதா, மானம் இருக்குதா, ஈரம் இருக்குதா, சூடு இருக்குதா, சொர்ணம் இருக்குதா, நட்டுக்கணு சகலாத்தி, பாம்பு சகலாத்தி, தேர்கணு சகலாத்தி, நீ எல்லாம் பொம்பளையா கருமாந்தம் பிடிச்ச முண்டியை எப்படிப்பட்ட ஆம்பளைங்க இருக்கிறாங்க. ஒரு பக்கத்தை தொடர்ந்துக்கிட்டு ஒரு பக்கத்தை முடிட்டு என்ன இப்படி திரிஞ்சிட்டு இருக்கிற கருமாந்தம் பிடிச்சி இளவே பொம்பளையா நீ எல்லாம் எந்த ஊரு நீ எல்லாம்?
என்ன பாட்டு பாடணும் இப்ப? புது படமா?
ஏய்
என்ன பாட்டை பாடு நானு.
ஆ
ஏய் அது லவ் குசா.
ஏடி பொம்பளையா நீ? அட பொம்பளையா அடக்க உடக்கமா முதல்ல புடவை கட்டுறி கருமாந்திரம்.
எப்படி கட்டுறது?
ஆ எப்படி கட்டணும்?
நல்லா தானே கட்டிக்கிறேன்.
புடவை நல்லா மேலே தூக்கி போடு, நல்லா
உனக்கு கட்டுறது ஆ
ஏய் புடவை போடுறியே.
மேலே தூக்கி போடு,
புடவை மேலே போடணுமா?
மேலே போடு, நல்லா மேலே போடு.
எங்கப்பா மேலே போடுறது?
கண்ணே சேர் எடுத்துட்டு வரட்டுமா? ஏண்டி தூக்குலே தூக்குற?
ஏய் ஏண்டி சுருக்கு மாட்டி சாவறியா? அட கருமாந்திரம் பிடிச்சி அளவே அது இல்லை, இங்க வா.
மேலே போட்டு ஏன்
புடவை கட்டிருக்கிற பாரு பொம்பளை. அட நல்லா குமிச்சு பார்த்து முன்னாடி போடு.
முன்னாடி போடணும்?
ஆ குமிச்சு பார்த்து நல்லா முன்னாடி போடு. என்ன குமிச்சு பார்க்குற?
கொள்ளக்கார கொட்டை தெரியுமே.
எதுக்கு?
குமிஞ்சு பார்த்து முன்னாடி போட சொன்ன போட்டுட்டேன்.
இது யாருக்கு போட்டிருக்கிற?
யாரு?
யாருக்கு?
குமாருக்கு.
எந்த குமார்? ஏய் அட இப்படி இல்லடி, சனத்தை மூடணும்.
அவர் நல்லா இருக்குது பிடிக்கிறியா?
சனத்தை போட தெரியாது
சனத்தை மூடிட்டு எப்படி கூத்து பார்ப்போம்? நெப்பு கட்ட கூத்து மாதிரி பேசுற நீ.
ஏன்னா கூத்து பார்க்குற சந்தியா?
ஆ
என்னடி வந்ததுல இருந்து கெட்ட வார்த்தை பேசிட்டு இருக்கிற?
ஆ
சீச்சி எங்க செட்டுக்கு கெட்ட வார்த்தையே ஆகாது துளி கூட.
நீ
ஆமா
நல்லா வாய் திறந்தா தங்கம்தான்.
இங்க பாரு, முதல்ல புடவை கட்டணும்னா முதல்ல கொசம் பிடிக்கணும்.
எந்த கொசம்?
அவன் பொண்டாட்டி என்ன வருது?
என்ன அது கொசம் பிடிக்கிறியா?
கொசவன் பிடிச்சிட்டா
அட கொசுவும் பிடிக்கணும்டி.
கொசுவம்.
ஆ கொசுவும் பிடிச்சி சொருவி இப்படி மேலே போட்டு.
ஆ ஆ
ஏ செக்கு மாட்டுக்கு போடுறத கருமாத பிடிச்சி அப்படி இல்லடி, இப்படி மூடு, மேலே போடு.
ஆ அட மாரகா போடுன்னு சொல்ல.
போடுதா? போட்டு.
ஆ
ஏப்பா என்னப்பா ஏன் படத்துக்கு போஸ்ட் மார்க் பண்ண மாதிரி? டேய் உன்னையெல்லாம் பெத்த நேரம் எங்கேயாவது போயிருக்கலாண்டி.
வேலை விடணும், எங்கே விடுற?
ஆ வேலை அந்த பக்கம் போயிடலாமா?
ஆ
இருட்டா இருக்குது. உன்னை இல்லை உன்னை வேலை விட்டு நாளில்
இதர வேலை விடணும்
என்ன அப்பனும் அப்பனும் பிள்ளையுமா?
போகணும். ஆமாம். அடா
அடா இங்க பாரு, நல்லா உருட்டி சுருட்டி கட்டு, உருட்டி சுருட்டி கட்டு நல்லா.
உருட்டி சுருட்டி
அப்படி சொல்லணும்.
ஆ நல்லா கட்டு பார்க்கல சீக்கிரம்.
உருட்டி சுருட்டி கட்டணும்.
ஆமா என்னடி அடியில் போடுற?
டேய்
என்னடி பண்ணி வச்சிருக்கிற?
நீதான் உருட்டி சுருட்டி கட்ட சொன்ன.
பாப்பா பாப்பா தம்பி, என்ன பண்ணி வச்சிருக்கிற?
அப்படியே அறுத்து பஜ்ஜி போடுறது கொடுத்துருவேன். என்னடி பண்ணிட்டு இருக்கிற?
காலையில டீ கிடைக்கும்
அந்த அம்மா தான் உருட்டி சுருட்டி கட்ட சொன்னான்.
உருட்டியெல்லாம் கட்
பாத்தியா?
உருட்டிக்கிட்டே வருது.
இன்னும் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய ஐயா வைய செங்கோட்டையன்.
மரியாதைக்கு உரிய. ஆமா, செங்கோட்டையன் அவர்கள்.
யாரு? செங்கோட்டையன் அவர்கள் எனக்காக 100 ரூபாய் புக்கிங் பண்ணியிருக்கிறார்.
ஆமா, அன்பளிப்பு. என்ன புக்கிங்க?
அதெல்லாம் ஏன் நீ கேட்குற?
அதெல்லாம் ரகசியமா?
அப்படியா?
100 ரூபாய் செங்கோட்டையன் அவர்கள் 100 ரூபாய் நன்கொடை வழங்கியிருக்கிறார்.
சரி, யார் அவரு?
அன்னார் அவர்கள்
யாரு செங்கோட்டையன்? யாரு?
செங்கோட்டையனா முன்னாடி
எங்க அவரா? புக்கிங்கா?
100 ரூபாய் நன்கொடை வழங்கியிருக்கார்.
நல்ல பெரிய இடம்.
அன்னார் அவர்களுக்கு நம்முடைய கலைக்குழுவின் சார்பாக நோய் நொடி இல்லாமல் ஐயனுடைய அருளினால் நீண்டாயில் நிறைய செலவு கொடுத்து நீடோடி வாழ வேண்டும் என்று சொல்லி முனியப்பனை பிரார்த்திப்போம்.
ஆமா, சார்பாக ஆ ஆ ஆ ஆ ஆ வணக்கம்.
நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.
சரி போ. எப்படி போகும்போது இதே ரேஞ்சில் இப்படியே போயிருவியா? எப்படி இப்போ கட்டிருக்கிற ரேஞ்சிலேவா?
எப்படி இல்லை, எப்படிதான் போறது?
ஏய் அவரே முதல்ல பொம்பளை பாரு, லட்சணத்தை பாரு.
கண்ணே அம்மா இருமா. கண்ணே மாரக்காய் போடு கண்ணே.
அப்படி சொல்ல வேண்டியதானே.
எங்கடா போன இவ்வளவு நேரம்?
அது என்ன மார்காயி
மாரக்காய் போட்டாதான் நீட்டா போடுவா.
அப்படின்னு சொன்னாது தெரியுமா?
ஆமாங்க, மாரக்காய் போடு கண்ணு.
அடியே சாமி.
மார்கா போடுன்னா
ஆ
ஆ எப்படி?
நான் இப்படி போட்டுக்கிட்டு போறேன்.
போடு. ஆ ஆறுமா எப்படிம்மா?
ஏ ஆள அவ்வளோதானே புடவை?
அவ்வளோதான்.
பொம்பளையாடி நீ.
யா
அடி பிழுக்காதடி பிழுக்காதடி பிஞ்சு கத்திரிக்காய், பிழுக்காதடி பிழுக்காதடி பிஞ்சு கத்திரிக்காய், உன் புருஷன்டா மதிக்க மாட்டேன் சொத்த கத்திரிக்காயா.
நீ மட்டும் என்ன சுந்துகளிங்க சுழல்களிங்க எங்க இருப்பா மாப்பிள்ள?
என்ன அது?
சுந்துகளிங்க சுழல்களிங்க எங்க இருப்பா மாப்பிள்ள? சோளத்தோட்ட நீங்க பார்த்தா அதில் பண்ண மாப்பிள்ள நீ பேசுற. நீ
அறிவித்தார்களை வரவழைக்க போனாலா இவளுக்கு கத்தால் முழு கொத்தோட எரிச்சாமா.
அரியர் மிளகா சுரி இருக்குதா இவளுக்கு 5-6 மிளகா ஜஞ்சனுக்கு போடுதா?
டங்கு டிங்கு மாதிரி இவ டவுன் வித்து கேப் மாதிரியாம்மா.
மானங்கடுத்து நாய் மஞ்சள் குளிச்சாலும் வெக்கங்கிட்ட போய் வேலையேறி பார்த்தாலும் தெரியுதே தெரியல.
சேலத்தானு தித்திப்பா என் பொச்சு மலத்து நக்கப்பான்னு சொன்னாங்களா?
உத்தம பத்தினி ஊருக்கோலம் போனாலும் வீட்டுக்கோலம் சுண்ணி ஆளாத்த எடுத்துதான்.
இதுக்கு தான் அப்பயே சொல்லியிருக்காங்க,
என்ன
என்னன்னு?
ஐப்பசி மாச தீபாவளி அப்படி போடுறீ கோமாளின்னாங்களாமா.
ஆ
தான் சொன்னாங்க, கார்த்திகை மாசம் கூம்பு நீ போய் சின்ன பசங்களை ஊம்புன்னு.
எப்படி? ஆ
வேணாம் வேணாம்.
யார் இது கதை போடுற? வேலை சேர்ந்தல, வேலையை மட்டும் வாங்கிக்கோ, அனாவசியம் பேசுகிற வேலை வச்சுக்காதான்.
ஆமா, அதுதான் அதுதான். பொம்பளையா நீ முதல்ல அடக்க கொடுக்குமா? ஆமா, உன் பேர் என்ன?
6 பேர்.
ஆ
முதல்ல உன் பேர் சொல்லு, அப்புறம் என் பேர் சொல்கிறேன்.
அப்படியா? ரெண்டு பேரும் அறிமுகமாக்கலாடி.
ஆ சரி,
ஆ சபைக்கு தாழ்மையான வணக்கம்.
ஆ
வணக்கம்.
நாட்டுக்கு நாடு மகா நாடு.
ஆ
இன்னும் துறையூர்ல வாழ்ந்து புகழ் பெற்ற இன்னும் முத்து முனியப்பன்.
ஆ ஆ முத்துமணியப்ப சாமி.
யாரு? முந்தி பிறந்த முத்து முனியப்பனுடைய கோவில் அஷ்டபந்தன நூதன கும்பாபிஷேக விழாவை முடித்து மண்டல பூஜை நிறைவு கடாவெட்டெல்லாம் முடிச்சு ஓரிரவு நாடகம் அனைத்து ஊர் பொதுமக்களுடைய சார்பாக நாடகத்தை அரங்கேற்றமான செய்துள்ளார்கள்.
ஆ ஆ ஆ ஆ ஆமாம், சார்பாக யார்? முனியப்ப சாமிக்காக.
ஆமா, போதும் என்பது எப்பேற்பட்ட சாப்பாடு சொல்றே பார்க்கலாம்.
ஆ அன்னதானம் சொல்லிக்க முடியாதம்மா. தளவாழை இலை முதவாழை பழம் முத்திரினை குச்சிட்டு தொட்டா பிடிச்ச மாதிரி அட்டுட்டுக்கு ஆப்படிச்ச மாதிரி
எப்படி
ஆ
ராத்திரி உண்மையிலேயே அவங்க போட்ட சோத்துக்கே ஒரு கூத்தாடலாம்.
உண்மையில உண்மையா? ஏன்னா தென்னை வயிறை முன்ன வச்சுட்டு நம்ம பொய் சொல்லக்கூடாது.
ஆமாம்
இப்போ அப்பேற்பட்ட சாப்பாடு வேற எந்த ஊர்லயும் நாங்கள் சாப்பிட்டதே கிடையாது.
ஆமா.
15 பேரும் வயிறார சாப்பிட்டோம். அப்பேற்பட்ட போதும் என்று சொல்ல.
உப்புடன் முகமலர்ந்து உப்பில்லா கூழ் வாழத்தாலும் உண்பவனுக்கு அதுவே தேவவிரதம்பாங்க.
ஆமா, தேவாமிர்தம்.
ஆனா இருந்தாலும் அத்தனை அறுசுவையோட மீன் போட்டாங்க பாரு.
ஆமா, ஆ ஆமா, அந்த சோடு உனக்கு என்ன கிடைச்சது?
சோடு
மீன்.
மீன் புடுக்கே கிடைச்சது எனக்கு.
மீனுக்கு உண்டாது, மீனுக்கு உண்டாது.
நீ பார்த்துருக்க மாட்ட.
துடுப்பு துடுப்பு கிடைச்சதுன்னு சொல்லு. ஆ ஆமா ஆமா, அப்பேற்பட்ட அன்னதானம் அளித்து போதாது என்று சொல்லக்கூடிய சொர்ணதானத்தை நமக்காக வாரி வழங்கி ஓரிரு நாடகத்தை அரங்கேற்றமான செய்துள்ளார்கள்.
அப்பேற்பட்ட அருமையான அறுவகை நான் சோறு. ஆமா. ஆ ஆமா.
நாடகத்தை வைத்த நல்ல உள்ளங்களுக்கும் நாடகத்தை காண வந்த ரசிக உள்ளங்களுக்கும் நமது நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு வட்டம் இளைமேடு பொன்னுசாமி வாத்தியார் கலைக்குழுவின் சார்பாக வந்திருக்கும் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம், வணக்கம், வணக்கம்.
ஆ ஆ சார்பாக ஆ
இருந்தாலும் நாம் வேடமேற்று வெளியே வந்த உடனே இன்னும் அவரவர் சொத்துல இருந்து நமக்காக அன்பளிப்பாக வாரி வாரி வழங்கினார்கள்.
ஆ ஆ ஆ ஆமா.
ஒருத்தர் பேர் சொன்ன நேரம்.
10 20 50 என்று சொல்லி.
ஆமா, 50 என்று நமக்காக அன்பளிப்பு வாரி வழங்கிய அனைத்து நல்ல உள்ளங்களது குடும்பமானது முத்து முனியப்பருடைய கிருபையினாலும் ஏழுமலை ஸ்ரீ வெங்கடாஜலபதியுடைய கிருபையினாலும் அவரவர் குடும்பத்திற்கு வந்த துன்பங்கள் அனைத்துமே விலகி இன்பங்கள் மட்டுமே நடக்க வேண்டும் என்று அந்த ஆண்டவனை வேண்டிக் கொள்கிறோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
மீண்டும் ஒரு மனமார்ந்த நன்றி, வணக்கம்.
எல்லோருக்கும் வணக்கம். ஆ
இருந்தாலும் இன்று வைத்திருக்கூடிய நாடகமானது என்ன?
ஆ ஆ
முத்து முனியப்பனுக்காக இன்று வைத்திருக்கூடிய நாடகமானது முனியப்பன் பிறப்பு.
ஆ ஆ முனியப்பன் பிறப்பு.
எப்படி? ஆமா, முனியப்பன் பிறப்பு, முனீஸ்வரன் சண்டைன்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான நாடகம்.
ஆ அல்லது ஆ சரி. ஆ சரி.
வனபத்ரகாளியம்மன் பிறப்பு, முனீஸ்வரன் சண்டை.
ஆஹா.
இந்த நாடகத்திலே நான் வந்திருக்கிறேன்.
ஆ சொல்லு பார்க்கலாம்.
நான் யாருன்னு தெரியுமா? பாடி சொல்றேன், நேரமாவது.
ஆ
அந்த மாதர் வச்ச சுந்தீர வடிவழகி
கோழுகாடும்.
அந்த மாதர் வச்ச சுந்தீர வடிவழகி கலைவாணி சரஸ்வதிக்கு நானே.